வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹுண்டாய் ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, டுவெல்த்து, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரியில் பாஸ் ஆர் ஃபெயில் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது சென்னையில் எந்தெந்த இடத்துலனா இந்த நிறுவனம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. ஒரகடம், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை. இந்த ரெண்டு லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை எந்த லொக்கேஷன் இருக்கோ நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக, அதாவது இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி நான் எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கேன், ஒரு சில டிபார்ட்மெண்ட்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், நீங்கள் டேரெக்டாக இந்த வேலைவாய்ப்பிலேயே ஜாயின் பண்ணிக்கலாம். இது போக இதை பற்றி எந்த ஒரு நாலேஜும் கிடையாது, நான் இப்போ தான் புதுசாக ட்ரை பண்ணுற மாதிரி இருக்குன்னா உங்களை ட்ரைனிங் கொடுத்து இந்த நிறுவனத்தில் எடுத்துக்கிடுவாங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் எயிட் ஹவர்ஸ் டியூட்டி தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் என்னென்ன டிபார்ட்மெண்ட்னா கரண்ட்டாக வேகன்சி இருக்கும் பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, டிஸ்பாச், அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன், அசம்பிளி, மிஷின் ஆப்ரேட்டர், இந்த மாதிரி ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. இந்த நிறுவனத்திலிருந்து உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரும் சொல்லியிருக்காங்க. எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணாலே. எயிட் ஹவர்ஸ் மேலே நீங்கள் ஒர்க் பண்ணுற டயத்தை ஓட்டியாக கன்வெர்ட் பண்ணி அதற்கான சம்பளமும் உங்களுக்கு தனியாக கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்திலிருந்து வேறு என்னென்ன பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் டூ டைம் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி, அதுக்கப்புறம் ஓட்டியும் இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல அவங்க நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்கள் கால் பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் உங்களோட ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம பிரபா டிஜிட்டல் ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலையை தேடும் நண்பர்கள் யாராக இருந்தாலும் இது போல் வேலைவாய்ப்பு செய்தி எல்லாத்துக்கும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.